ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு வந்து இறங்குனதுலேருந்து பயங்கர பிஸி. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் நம்ம சில வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால லோலோன்னு வெயிலில் அலைஞ்சு செய்ய வேண்டியது இருக்குது. ஈவினிங் கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தது. அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் விஜயகாந்த் சாரோட நினைவிடங்கிறதுனால சரி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு நானும் என்னோடய பையனும் மட்டும் போனோம். எங்களை மாதிரியே நிறைய பேர் வந்திருந்தாங்க அங்கே பார்க்குறதுக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த இடத்துலலாம் அவர் நின்றுருப்பார், இந்த இடத்துலலாம் அவர் நடந்திருப்பார் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. அவர் நல்ல நடிகருங்கிறத தாண்டி அவர் நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்திருக்காரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மள அறியாமே ஒரு சோகம் வந்து நமக்கு ஃபீல் ஆகுது. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் தூரம் உள்ளே போகும்போது அவரோட நினைவிடம் வந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூ மாலை போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்மளை மாதிரி போகிறவங்க எல்லாருமே அங்கே இருக்கிற பூ தூவி அஞ்சலி செலுத்திகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பூ தூவி அஞ்சலி செலுத்தும் போது எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்தவங்க யாருமே எதுவுமே சொல்லலை. ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த இடம். நம்மளும் அங்கே போய் செல்ஃபி வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமாக அப்படியே வெளியில் வந்தாச்சு. வெளியில் இந்த பக்கமாக வரும்போதும் அவரோட ஃபோட்டோஸ்லாம் அப்படியே வரிசையாக இருந்தது. கட்சி அலுவலகங்கிறதுனால அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்க வெளியில் அப்படியே நிற்பாங்க, பார்த்துடலான்னு போனேன். கடைசியில் யாருமே இல்லை. ஒரு வழியாக அவருக்கு மரியாதை செலுத்திட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.